திருவிக்கா நகர் 1வது தெரு. நமக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் இதுதான். இது பல்லவன் சாலை, மாதவரம் ஹை ரோடு, அங்கே போய் சேரக்கூடிய ஒரு அரை கிலோமீட்டர் சாலை தான். Mammalian Glands என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். பால் சுரப்பிகள். நமக்கு பல சுரப்பிகள் இருக்கிறது. இப்போ உதாரணமாக நாக்கில் எச்சில், அது ஒரு சுரப்பி. அது நமக்கு இந்த இனிப்பு பண்டம் பார்த்தோம், வேறு ஏதாவது பார்த்தோம்னா உடனே நாக்கில் எச்சி வரும். அது ஒரு சுரப்பி தான். நாம் சமைக்கிற சாப்பிட்டது எல்லாம் ஜீரணமாகுது. அதுக்கு இந்த இன்சுலின் என்றது தான். அது இரத்தத்தையும் கட்டுப்படுத்தும், நம்முடைய உடலையும் செரிக்க வைக்கும். அதுபோல் இந்த ரீப்ரொடக்டிவ் கிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, உற்பத்தி செய்யக்கூடிய கிளான்ஸ். அது அந்த நேரத்தில் தான் அது உருவாகும். எல்லா டயத்துலையுமே அது உருவாகுது. டேங்க் போட்டு வச்சுருக்க மாட்டாங்க. இப்படி இந்த மம்மேலியன் கிளான்ஸ்ன்னு சொல்கிறேனே அப்படின்னா அந்த கிளான்ஸ் பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு, ஆண்களுக்கு கிடையாது. எப்போ அந்த கிளான்ஸு சுரக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ மிக்க ஒரு விஷயம். எப்போ அப்படின்னா, ஒரு பெண்ணானது குழந்தையாக இருக்கும் பொழுது அவள் வளர்ந்து ஒரு பருவமடைந்து பிறகு திருமணமாகி அவள் களவியல் கொண்டு அவள் கற்புறும், அதாவது ப்ரெக்னென்ட் ஆகும் பொழுது அப்பொழுதுதான் அந்த கிளான்ஸே உருவாகும். மம்மேலியன் கிளான்ஸுன்னு சொல்லுவாங்க. அது அந்த கிளான்ஸில் இருந்து தான் பால் சுரக்கும். இது இயற்கையாகவே நடக்கக்கூடியது, ஆணுக்கு கிடையாது. இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. அது மாத்திரம் புரிஞ்சுக்கணும். கடவுள் கொடுத்தாரு, அவர் இதை படைச்சாரு அதை படைச்சாருன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு. இது பெண்களுக்கு மட்டுமே உரியது தான். ஏனென்றால் அந்த குழந்தைக்கு அது உயிரோடு வளர்வதற்கு அதற்கு பால் வேண்டும். அதனால்தான் இயற்கையாகவே பெண்களுக்கு அந்த மம்மேலியன் கிளான்ஸு சுரக்கிறது, பால் வருகிறது. அந்த பால் ஆணுக்கு வருமா? வராது. எல்லா விலங்கினங்களுக்கும் அந்த மம்மேலியன் கிளான்ஸு இருக்குது. ஏனென்றால் குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடாத எல்லா விலங்குகளுக்கும் அந்த கிளான்ஸ் இருக்குது. உதாரணமாக இப்போ நம்ம பால் குடிக்கிறோம், பசும் பாலை எடுத்து குடிக்கிறோம். எப்படி அது பால் வருது? காளைக்கு வராது. அதில் ஒரு கன்று போடுறதுக்கு முன்னால் அதுக்கு பால் வராது. அது உற்பத்தி ஆகும் பொழுது தான் அந்த பாலே வரும். அது ஒரு காளையோடு சேர்ந்து கருவுற்று அது உள்ளே வரும்பொழுது குழந்தை அதுக்கு கன்றுக்குட்டி பிறக்கும் பொழுது தான் அதுக்கு பாலே.